சில நேரங்கள்ல வாழ்க்கை ரொம்பவே பாரமா இருக்கு இல்லையா? அடுத்தடுத்து வர்ற சோதனைகளால சோர்ந்து போய் இனி பிடிச்சு நிக்க ஒரு துரும்பு கூட இல்லைன்னு நினைக்கிறீங்களா? நாம போற பாதை முழுக்க இருட்டா இருக்கிற மாதிரியும் இனி வெளிச்சத்துக்கே வழி இல்லைன்னு இதயம் உடைஞ்சு போயிருக்கா? நாம சுமக்கிற பாரம் மலை மாதிரி கனமாகவும் நாம சந்திக்கிற துயரம் முடிவே இல்லாத கடல் மாதிரியும் தோணும். அப்போ தனிமையில கண்ணீரோட, யா அல்லாஹ், நான் என்ன பண்ணுவேன், எனக்கு ஒரு வழியைக் காட்டுன்னு கேட்கும்போது ஒன்னே ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க தனியா இல்லை. இன்னைக்கு உங்க இதயத்துக்கு ஆறுதலையும் உங்க சிந்தனைக்கு தெளிவையும் உங்க பாதைக்கு வெளிச்சத்தையும் தர்ற மூன்று சக்தி வாய்ந்த குர்ஆன் வசனங்களை நாம சேர்ந்து பார்க்கப் போறோம். இந்த வசனங்கள் வெறும் வார்த்தைகள் இல்லை. நம்மள படைச்ச இறைவன் நமக்காக அனுப்பின ஒரு தெய்வீக வழிகாட்டி. உங்க வாழ்க்கையையே மாத்தக்கூடிய அந்த அற்புத வார்த்தைகளை கேட்க நீங்க தயாரா? நாம எல்லாருமே வாழ்க்கையில ஒரு வழிகாட்டுதலை தேடிட்டு தான் இருக்கோம். ஒரு தெரியாத ஊருக்கு போனா ஒரு மேப் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரிதான் இந்த உலக வாழ்க்கைங்கிற பயணத்துல நமக்கு வழிகாட்ட அல்லாஹ் கொடுத்த மேப் தான் இந்த திருக்குரான். நம்மளோட முதல் பிரச்சனை என்ன தெரியுமா? நம்ம நம்பிக்கைய தப்பான இடங்கள்ல வைக்கிறது தான். இந்த உலகத்துல நம்ம சந்தோஷத்துக்கும் பாதுகாப்புக்கும் பணம், பதவி, செல்வாக்கு, நண்பர்கள், நம்மளோட திறமைன்னு பல விஷயங்களை ஆதாரமா நினைக்கிறோம். இத வச்சு மனசுக்குள்ள ஒரு பெரிய கோட்டையையே கட்டிக்கிறோம். இது நம்மள காப்பாத்தும்னு முழுசா நம்புறோம். ஆனா ஒரு சின்ன சோதனை புயல் அடிச்சாலே போதும், நாம கட்டி வச்ச கோட்டை மொத்தமும் சீட்டுக்கட்டு மாதிரி சரிஞ்சு விழுந்துடுது. பணம் காணாம போகுது, பதவி பறிபோகுது, நண்பர்கள் கைவிடுறாங்க, ஆரோக்கியம் கெட்டுப் போகுது. அப்பொழுதுதான் நாம கட்டினது ஒரு மணல் வீடுன்னு உணர்ந்து மொத்தமா உடைஞ்சு போறோம். இந்த நிலையைத்தான் அல்லாஹ் திருக்குரான்ல ஒரு அற்புதமான உவமையோட நமக்கு விளக்குறான். சூரா அல் அன்கபூத், அதாவது சிலந்தி பூச்சிங்கிற அத்தியாயத்தோட நாற்பத்தி ஒன்றாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வை விட்டுட்டு மத்தவங்களை தங்களோட பாதுகாவலர்களா ஆக்கிக்கிட்டவங்களோட உதாரணம் ஒரு சிலந்தி பூச்சி மாதிரி. அது தனக்காக ஒரு வீட்டை கட்டிக்கிச்சு. ஆனா வீடுகளிலேயே ரொம்ப பலவீனமானது அந்த சிலந்தி பூச்சியோட வீடுதான். இத அவங்க புரிஞ்சுக்க வேண்டாமா? Subhanallah, எவ்வளவு ஆழமான உவமை! ஒரு சிலந்தி வலைய பாருங்க. பார்க்க ரொம்ப அழகா நுணுக்கமா இருக்கும். ஆனா அதோட நிலைமை என்ன? ஒரு சின்ன காத்து அடிச்சா போதும், கிழிஞ்சிடும்.